நடிகை அனுஷ்கா ஷெட்டி விரைவில் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நடிகர் பிரபாசுடன் காதலில் இருந்த பின் அவரை திருமணம் செய்ய உள்ளார் என்ற செய்திகளும் வெளியானது. தற்போது அனுஷ்கா ஷெட்டிக்கும் கர்நாடகாவை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளரும் தொழிலதிபருமானவருக்கும் திருமணம் நடக்க உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அனுஷ்கா ஷெட்டி திருமணம் செய்யவிருக்கும் அந்த நபர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்ற தகவலும் லீக் ஆகியுள்ளது. இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை என்று விரைவில் அனுஷ்கா ஷெட்டி தரப்பில் இருந்து தகவல் வெளியிட்டால்தான் இது உண்மை என்று தெரிய வரும். சார்பட்டா ஒன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து சார்பட்டா டூ எப்போது வெளியாகும் என்று தான் ரசிகர்கள் கேட்கிறார்கள். இது குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன் arya பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். அதில் சார்பட்டா டூ உருவாகிறது என கூறி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதன் பின் சார்பட்டா டூ கதை குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது என ப ரஞ்சித் பேட்டியொன்றில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது சார்பட்டா டூ படத்தில் பட்ஜெட் குறித்து சுவாரஸ்யமான தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி இப்படத்தின் மொத்த பட்ஜெட் மட்டுமே ரூபாய் தொண்ணூறு கோடி என கூறப்படுகிறது. பிரம்மாண்டமாக உருவாகவிருக்கும் சார்பட்டா டூ படத்துக்காக தற்போது arya தனது பாக்ஸிங் பயிற்சியை துவங்கிவிட்டார். அந்த வீடியோ கூட வெளிவந்து வைரலாகி வருகிறது. ப ரஞ்சித் தற்போது தங்கலான் படத்தில் பிஸியாக இருந்ததினால் அப்படத்தை முடித்துவிட்டு சார்பட்டா டூ படத்துக்காக வேலைகளை துவங்குவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது.